ஹாய் நண்பர்களே, nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம தமிழ்நாட்டில் பல ஆயிரம் ஆண்டுகளாக நம்ம வாழ்வோட இணைஞ்சிருக்கிற ஒரு மரத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க பனைமரம். பனைமரம் ஒரு மரம் இல்லை, அது ஒரு வரம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு பனைமரத்தோட ஒவ்வொரு பகுதியும் நமக்கு பயன் தந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பனைமரத்தோட நன்மைகள், அதிலிருந்து கிடைக்கிற உணவுப் பொருட்கள், மருந்து குணங்கள், உடல்நல நன்மைகள், அதோட சில தீமைகள், இதை பற்றி தான் விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி nalam three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பனைமரம் தமிழர்களோட மரபு, பண்பு, பணம் இது எல்லாத்துக்கும் அடையாளம்னு சொல்லப்படுது. இது வெப்பமான பகுதிகளில் வளரக்கூடியதுங்க. பனை மரத்துலேருந்து நமக்கு பனை வெல்வம், பனங்கனி, பனை வெல்லம், பனைசாறு, கருப்பட்டி, பனை இலை, பனை நார், பனை பீங்கான்னு எல்லாமே கிடைக்குது. இதனால பனை மரம் ஒரே ஒரு மரம் இல்லை, அது ஒரு முழுமையான இயற்கை மருத்துவ கடைன்னு சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் இந்த பனம்பழத்தோட நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். பனம்பழத்தில் வைட்டமின் சி, கால்சியம் போன்ற உயிர்ச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், செரிமானத்தை மேம்படுத்தும், எலும்புகளை பலப்படுத்தும் மற்றும் வயிற்று கோளாறுகளை குணப்படுத்தும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலுக்கு நச்சுத்தன்மையை நீக்கவும் புற்றுநோய் போன்ற நோய்கள்லேருந்து பாதுகாக்கவும் உதவியாக இருக்குங்க. இந்த பனம்பழத்தில் வைட்டமின் சி, கால்சியம், இரும்புச்சத்து மற்றும் மாவுச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இது அதிகமாக இருக்கிறதால உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. பனம்பழத்தில் உள்ள நார்ச்சத்து செரிமான மண்டலத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கலை தடுக்கவும் உதவியாக இருக்குது. கால்சியம் சத்து அதிகம் இருக்கிறதால எலும்புகளை வலுப்படுத்த உதவியாக இருக்கும். வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்று எரிச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு பனம்பழம் நிவாரணம் அளிக்குது. இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் நச்சுத்தன்மையை நீக்கி புற்றுநோய் போன்ற கடுமையான நோய்கள்லேருந்து பாதுகாக்குது. வைட்டமின்கள் நிறைஞ்சிருக்கிறதால சருமத்தோட ஆரோக்கியத்தையும் பொலிவையும் இது மேம்படுத்துது. பனம்பழம் ஒரு இயற்கையான இனிப்பு பொருள்னு சொல்லப்படுது. இதில் சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு பாரம்பரிய உணவாகவும் தமிழர்களிடையே இது அறியப்படுதுங்க. இது பனை மரத்தோட காய்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது பழுத்த பிறகு மஞ்சள் நிறமாக மாறும். பனம்பழத்தை வேக வச்சும் சாப்பிடலாம். இந்த பனம்பழம் கோடை காலத்தோட உயிர்னு சொல்லப்படுது. இந்த பனம்பழத்தில் நிறைஞ்சிருக்கிற நீர் உடல் சூட்டை குறைக்கும் இயற்கை மருத்துவம்னு சொல்லப்படுது. வெப்பமான கோடையில் இந்த பனைம்பழம் சாப்பிட்டா உடல் குளிர்ச்சியாகும். பானங்கனி இது நார்ச்சத்து நிறைஞ்சது, குடல் இயக்கத்தை சீராக்குது. இதை சாப்பிடும்போது சருமம் பிரகாசமாகும்னு சொல்லப்படுது. இது ஒரு இயற்கை டீடாக்ஸாக செயல்படுதுங்க. இதை நம்ம சாப்பிட்றதால தோல் எரிச்சல் மற்றும் முகப்பருக்களை குறைக்குது. அடுத்தது பனைவெல்லம். பனைவெல்லம் உடல்ல உள்ள நச்சுக்களை நீக்கி செரிமானத்தை மேம்படுத்தி ஆற்றல் மட்டங்களை உயர்த்தும். உடல் நலத்துக்கு தேவையான இரும்பு, பொட்டாசியம், மக்னீசியம் போன்ற சத்துக்களை வழங்குது. இது சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரைக்கு மாற்றா பயன்படுத்தப்படுற ஒரு ஆரோக்கியமான இனிப்புன்னு சொல்லப்படுது. உடல்ல உள்ள நச்சுக்களை வெளியேற்றி உடலை சுத்தப்படுத்த உதவியா இருக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. செரிமான மண்டலத்தை மேம்படுத்தி செரிமானத்தை எளிதாக்குது.
உடலுக்கு ஆற்றலை வழங்கி சோர்வு போக்க உதவியாக இருக்கும். பொட்டாசியம், மக்னீசியம், இரும்பு சத்து போன்ற தாதுக்கள் நிறைஞ்சு காணப்படுது. பொட்டாசியம் மற்றும் சோடியம் சத்துக்கள் உடலில் உள்ள நீர் தேக்கத்தை குறைக்க உதவியாக இருக்கும். இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க இது உதவியாக இருக்கும். சருமத்தோட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே சிறந்ததுன்னு சொல்லப்படுதுங்க. அடுத்தது பனங்கற்கண்டு. இந்த பனங்கற்கண்டு பால் சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யும். மார்பு சளியை நீக்கும் மற்றும் எலும்புகளுக்கு பலம் சேர்க்குது. இது செரிமானத்துக்கு உதவுறதோட வெப்பத்தால் வரும் நோய்கள்லேருந்து நிவாரணம் அளிக்குது. பனங்கற்கண்டில் உள்ள இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் பிற தாதுக்கள் இரத்த சோகையை தடுக்க உதவியாக இருக்கும். இருமல் மற்றும் தொண்டை கரகரப்பு போக்க உதவியாக இருக்கும். பாலோட பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்றதால மார்பு சளியை நம்மளால நீக்க முடியும். இதில் உள்ள கால்சியம் மற்றும் மெக்னீசியம் எலும்புகளோட வளர்ச்சிக்கு வலிமையை சேர்க்குது. செரிமான பிரச்சனைகளை குறைக்கவும் மலச்சிக்கலை போக்கவும் உதவியாக இருக்குங்க. சின்னம்மை மற்றும் வெப்பத்தால் வரும் நோய்கள்லேருந்து நிவாரணம் அளிக்கிறதுக்கு இந்த பனங்கற்கண்டு சிறந்ததாக இருக்குது. பனங்கற்கண்டில் உள்ள இரும்புச்சத்து ரத்த சோகையை தடுக்க உதவுது. இது ஆரோக்கியமான இனிப்பாக சர்க்கரைக்கு பதிலாக நம்ம பயன்படுத்த முடியும். அடுத்தது பனை கருப்பட்டி. பனை மரத்தில் இன்னொரு பரிசு தான் இந்த பனைசாறு, அதாவது கருப்பட்டி. அது நம்ம உடலுக்கு தேவையான சக்தி, ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியத்தை தருதுங்க. ஃபஸ்ட்டு அதில் பனைசாரோட நன்மைகளை பார்க்கலாம். உடல் வெப்பத்தை குறைக்கும், உடலுக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜியை தருது. குளிர்ச்சியான பானமாக கோடையில் சிறந்ததாக இருக்குது. ஜீரணத்தை மேம்படுத்துது. அடுத்தது கருப்பட்டி. இயற்கையான இனிப்பு. வெள்ளை சர்க்கரைக்கு மாற்றாக இதை நம்ம பயன்படுத்த முடியும். இதில் இரும்பு, மக்னீசியம், கால்சியம் நிறைஞ்சிருக்கு. இரத்த சோகையை சரி செய்ய உதவுது. சளி, காய்ச்சல், இருமல் போன்றவற்றுக்கு சிறந்த மருந்தாக இருக்குது. ரத்தத்தில் நச்சு நீக்கத்திறன் இதுக்கு நிறையவே இருக்குது. உடல் சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அடுத்தது பனை வில்வம். இதோட நன்மைகள் என்னன்னா உடல் எடையை குறைக்க உதவியாக இருக்குங்க. பனை விதையிலிருந்து முளைக்கிற இந்த பனை வில்வம்ன்றது இயற்கை புரோட்டீன் நிறைஞ்ச உணவுன்னு சொல்லப்படுது. இதில் உள்ள நார்ச்சத்து, புரதம் சத்துக்கள் உடலை கட்டுப்படுத்துது. சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உடல் சூட்டை கட்டுப்படுத்தும். நீண்ட நேரம் பசியை தடுத்து உடல் சக்தியை சீராக வச்சிருக்கும். அடுத்தது பனை இலை மற்றும் பனை நாரோட பயன்கள். பனை இலை, பனை நார் இது ரெண்டுமே நம்ம பாரம்பரிய வாழ்க்கையில முக்கிய பங்கு வகிச்சிட்டு இருக்கு. பனை இலை மழை வெயில்ல இருந்து பாதுகாப்பு தருது. பனை நாரால சூடான காலத்துல குளிர்ச்சி கிடைக்கும். பனை இலை பொடிகளை எரிச்சு கிடைக்கும் சாம்பல் சில இடங்கள்ல இயற்கை பல் துலக்கலாக பயன்படுத்தப்படுது. இந்த பனை மரத்தோட பல்வேறு பகுதிகளை மருந்து குணம் கொண்டவையா கருதப்படுதுங்க. பனைசாறு குடிச்சோன்னா ஜீரண கோளாறுகள் சரியாகும்னு சொல்லப்படுது. கருப்பட்டி சளி இருமலை குணமாக்குமா. பனங்கனி சாப்பிட்டோன்னா வெப்ப நோய்கள் குறையுமா. இந்த பனை விதையோட நீர் கண்களில் பளபளப்பாக தரும். பனை வில்வம் சாப்பிட்டோன்னா உடல் வலிமை அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. இந்த பனை மரம் நல்லது தான். ஆனால் சில விஷயங்களில் கவனம் ரொம்பவே அவசியம். இது நம்ம சாப்பிட்றதால ஒரு சில பேருக்கு பக்க விளைவுகள் ஏற்படும்.
பனைசாறு பழுதாகி இருந்துச்சுன்னா அதை நம்ம குடிச்சோன்னா வயிற்றுக்கோளாறு ஏற்படும். கருப்பட்டி அதிகமாக எடுத்தோன்னா சர்க்கரை அளவு உயரும். பனங்கனி அதிகமாக சாப்பிட்டா சிலருக்கு வயிற்று வலி அப்படி இல்லைன்னா நுரையீரல் பிரச்சனை ஏற்படலாம். அலர்ஜி உடையவங்க கவனமாக பயன்படுத்துறது நல்லது. எல்லாமே அளவோடு எடுத்தால் நமக்கு நல்லதை தருங்க. ரத்தத்தில் சர்க்கரை அளவை சீராக்குறதுல பனங்கிழங்கு பெயர் பெற்றதுன்னு சொல்லப்படுது. அதாவது கிளைசமிக் இண்டெக்ஸ் பனங்கிழங்குல குறைவாக இருக்கிறதால உணவோட குளுக்கோஸை மெதுவாக உறிஞ்சி ரத்தத்தில் கலக்க செய்யுது. இந்த பனைமரம் கிராமங்களில் வயல்காடுகளில் காணக்கூடிய அரிய பல நன்மைகளை கொண்டிருக்கு. இது மனிதனுக்கு பல்வேறு வகையில் உதவக்கூடிய ஒரு மரம்னு சொல்லப்படுது. அதே சமயம் பல நன்மைகளையும் அள்ளித்தரும். இதோட இலை, ஓலை கொடைகள் கட்டவும், மரம் பல கால்வாய்களுக்கு பாலமாகவும் ஓலை வீட்டின் தூணாகவும் பயன்படுத்தப்பட்டு வருது. அதோட இதோட நுங்கு, பனங்கிழங்கு பதனின்னு பசி தீர்க்கவும் தாகம் மாற்றவும் பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த பனங்கிழங்கு ஆண்மையை அதிகரிக்க உதவியா இருக்குங்க. இதை நாட்டு மருத்துவத்தில் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. விந்து எண்ணிக்கையை அதிகரிப்பதிலும் அதோட வீரியத்தை பெருக்கிறதுலையும் சிறப்பாக செயலாற்றுது. பெண்களோட கருப்பை ஆரோக்கியத்துக்கு பனங்கிழங்கு உதவியாக இருக்குது. இதை வேக வச்சு தூளாக்கி அதில் பனவெல்லம் அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டோன்னா கருப்பை வலுப்பெறுதுன்னு சொல்லப்படுது. அதனால தாங்க நம்ம பனைமரம் இயற்கையோட அதிசயம்னு சொல்லப்படுது. இது நமக்கு உணவு, மருந்து, வீடு, ஆடை எல்லாமே தருது. அதை காக்கணும், வளர்க்கணும், மதிக்கணும். யாரெல்லாம் சின்ன வயசில் கிராமங்களில் நொங்கு சாப்பிட்ட அனுபவம் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.